எருசலேம் தேவாலய முத்திரை பதியுங்கள்.
இது திக்கெங்கும் புகழ் பெற்று வரும் எருசலேம் தேவாலய முத்திரை.
சேவகா,
குருவே,
ஜெருசலேம் தேவாலய முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறதா என்று பாருங்கள்.
குருவே, திக்கெங்கும் புகழ் பெற்றும் எருசலேம் தேவாலய முத்திரை நன்றாக பதியுங்கள். குருவே.
வீரர்களே, என்ன நீங்கள் முத்திரையிடுவது இப்படியா இருப்பது? அந்த குருக்கள் என்ன நினைக்க மாட்டார்கள். ஆகவே அரக்கை நன்றாக காய்ச்சி முத்திரையிடுங்கள்.
அப்படியே செய்வோம் அதிகாரியே.
சேவகா, மறுபடியும் எருசலேம் தேவாலய முத்திரை நன்றாக பதிய வேண்டும்.
குருவே, இது திக்கெங்கும் புகழ் பெற்று வரும் எருசலேம் தேவாலய முத்திரை.
சேவகா,
குருவே,
எப்பொழுதாவது ஜெருசலேம் தேவாலய முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறதா என்று பாருங்கள். நானும் வருகிறேன்.
குருவே, எருசலேம் தேவாலய முத்திரை நன்றாக பதியுங்கள்.
மிக மிக சந்தோஷம். வீரர்களே,
குருவே,
இனிமேல் தான் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இல்லையே நமது காரியங்கள் அனைத்தும் கெட்டுவிடும். செயல்படுவீர்களா?
செயல்படுவோம் குருவே.
சேவகர்களே,
குருவே,
கல்லறைக்கு முத்திரை பதிந்து முடிந்து விட்டது என்று அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. ஆனால் கல்லறையின் நான்கு புறத்திலும் ஜோடி ஜோடியாக நின்று இரவு நேரத்தில் விழித்திருந்து காவல் காக்க வேண்டும். ஆனால் நசரேயருடைய சீடர் உங்களுக்கு வெள்ளி காசுகளை வாரி வழங்குவார்கள். வெள்ளி காசுக்காக ஆசைப்பட்டு ஏமாந்து விடக்கூடாது. நீங்கள் எல்லாம்
குருவே, நாங்கள் ஒன்றும் பணத்துக்கு ஆசைப்பட்டவர்கள் அல்ல. எங்கள் கடமையை கண்ணும் கருத்துமாக காப்போம்.
நாய்கள் வந்தாலும் சரி, நரிகள் வந்தாலும் சரி, பேய்கள் வந்தாலும் சரி, அவர்களை பின்கட்டாக கட்டி எங்களிடத்தில் இழுத்து வந்து கொடுக்க வேண்டும். காவலில் கண்ணும் கருத்துமாக இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் தண்டனைக்குள்ளாவீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு வெள்ளிக்காசுகள் சம்பாதித்து வைத்திருக்கின்றோம்.
வீரர்களே,
குருவே,
மறுபடியும் மறுபடியும் சொல்லுகின்றேன், உங்கள் திறமைக்கு நிறைய வெகுமதிகளும் சன்மானங்களும் காத்திருக்கின்றன. கவனமாக செயல்படுங்கள். எச்சரிக்கை.
குருக்களே, நீங்கள் சென்று வாருங்கள், நிம்மதியாக உறங்குங்கள்.
அதிகாரியே,
இனி கடமையை செய்வது எங்களுடைய பொறுப்பல்லவா? நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். சென்று வாருங்கள் குருக்களே.
அப்படியே தலைவரே, உன்னுடைய கண்காணிப்பு மிக மிக முக்கியம் என்று சொல்வேன்.
நானே முழு பொறுப்பெடுத்து அவர்களை கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தி நிச்சயமாக இந்த காவலை வெற்றிகரமாக முடித்து தருவது எனது கடமை குருக்களே.
அப்படியே மிக்க சந்தோஷம் தளபதியாரே, சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
போய் வாருங்கள் குருவே. எங்கள் கடமையை கருத்துடன் செய்து முடிப்போம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் குருவே.
வீரர்களே, பார்த்தீர்களா?
ஆம்,
அவர்கள் இட்ட கட்டளையும் அந்த கல்லறையும். ஆகவே இனி ஒன்று நாம் கஷ்டப்பட்டு கல்லறையை காவல் காக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே அந்த கல்லறை எந்தவித அச்சுறுத்தலுக்கும் வேறு தீங்கிற்கும் இடமில்லாது கல்லிலே வடிவமைத்து உள்ளார்கள். சாதாரணமாக யாரும் வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட முடியாது. ஆகவே நாம் கொஞ்ச நேரம் காவல் காத்தால் போதும். ஆகவே காவல் காக்கும் நேரம் மட்டும் விழித்திருந்து ஜாக்கிரதையாக காவல் புரிந்துவிட்டு காலையில் வீடு திரும்பலாம். ஆகவே இந்த கல்லறையை காவல் காக்கும் முன் நாம் இட்ட முத்திரை மிகவும் பாதுகாப்பாக உள்ளபடியால் நமக்கு சந்தோஷம் அல்லவா?
ஆம். அது மட்டுமல்ல அதிகாரியே, நேற்று அந்த நசரேயனாகிய இயேசுவை சிலுவையில் அறைந்தோம் அல்லவா?
ஆம்,
அப்போதே நமக்கு இருந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியவில்லை. ஆகையால் இன்றோ கல்லறைக்கு முத்திரை வைத்து விட்டோம். இந்த சந்தோஷத்தில் ஓர் ஆட்டம் ஆடுவோம்.
சிறப்பாக கொண்டாடுங்கள். நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
நாம் சந்தோஷமாக ஒரு ஆட்டம் ஆடிவிட்டோம். இனி இரண்டு இரண்டு பேராக பிரிந்து கல்லறையை காவல் காப்போம். பார்த்தீர்களா சிநேகிதா? அந்த குருக்கள் பேய் பிசாசுகள் வந்தால் கூட பட்டையாக கட்டி பின்கட்டாக கட்டி இழுத்து வர சொல்லிவிட்டு பொய்யென்று நடுங்கிக் கொண்டே சென்றார்களே அந்த குருக்கள்.
உலகிலேயே வடிகட்டின முட்டாள் குருக்கள்
நண்பா, ஏன் பைத்தியம் பிடித்தவர் குழறிக் கொண்டிருக்கின்றார்? எங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது? கல்லறைக்கு காவல் போட்டு சென்றிருக்கிறார்களே அந்த குருக்கள், அவர்களுக்கு தான் பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஆச்சாரிய குருக்களே, அப்படி சொல்லாதே ஸ்நேகா. நண்பா,
தாய்மாகாரமும் பொறாமையும் வஞ்சனம் கொண்ட இந்த குருக்கள் மூளையில் நல்ல எண்ணமே உதிக்காதோ?
நண்பா, உங்கள் இருவரையும் தான் நன்மைக்கு கூறியவர்கள் என்று கூறிய அந்த குருக்களை நீங்கள் கூறுகிறீர்களே. நண்பா, இந்த குருக்களை போற்றவா செய்வார்கள்? செத்த பிணத்திற்கு காவல் போட்டு சென்றிருக்கிறார்கள், இவர்களை போற்றுவார்களா? போற்றுவார்கள். இவர்கள் அடிக்கும் கொட்டத்தையும் இவர்கள் போடும் திட்டத்தையும் அடக்கவே முடியாது.
சீட்டர்களா? அதுவும் சேட் நசனுடைய சீட்டர்களா?
நண்பா, சீசர்கள் என்றதும் ஏன் விளையாட்டம் சிரிக்கின்றாய்? இனிமேல் இப்படியெல்லாம் சிரிக்காதே. நாம் இருப்பதோ கல்லறையின் அறையில். எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்கிறது. கொஞ்சம் விஷயத்தை கூறிவிட்டு செல்லுங்கள் நண்பா. சரி, கொஞ்ச நேரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம்.
சீட்டர்களா திரும்பி வருவார்களா? பெரிய சிங்கம்தான் அந்த சேட் கேட்டதும் அந்த சீசன் ஒரு வேலைக்காரிக்கு பயந்து கொண்டு சேட் நசேன் யார் என்று எனக்கு தெரியாது, அதுவும் சத்தியமாக எனக்கு தெரியாது சொல்லி ஓட்டம் பிடித்து விட்டான். அப்பொழுது நான் நேரில் பார்த்தேன்.
ஓஹோ, அறியேன் அறியேன் என்று ஆணையிட்டானே அவன்தான் அந்த இயேசுவின் தலைமை சீசன் ராயப்பன் என்பவன்.
தலைவனே, அவ்வளவு தைரியமான புலினா எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்திருக்க வேண்டியதான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம். அந்த சிங்கம் புலிகளுக்கு பயந்து கொண்டு கல்லறையை காவல் போட்டல் நினைத்தால் சிரிப்பாகத்தான் வருகிறது. சரி, நம் கல்லறையை காவல் புரிவோம்.
சரியனே, அது இருக்கட்டும். மரித்த மூன்றாம் நாள் நான் உயிர்ப்பேன் என்று அந்த நசரேயன் சொல்லியிருக்கானே, அதனால் தான் நமது குருக்கள் நம்மை காவலோட ஏற்பாடு செய்திருக்கிறார் சினேகா. சரி என்ன, பயந்தோரை சீசர்களுக்கு மேல் நமது குருக்கள் தான் இப்போது உலகெடுக்கும் கொண்டு நிற்கவும் முடியாமல் உட்கார முடியாமல் அலைகிறார்கள்.
அந்த தேர்தல் சொன்ன வார்த்தை நமது குருக்கள் இப்படி காண்கின்றார்கள் என்றால் அந்த மெய்யான வார்த்தை ஏன் இருக்கக்கூடாது?
இயேசுவின் சீசன் யூதாசின் மூலம்தான் அவரை பிடிக்க முடிந்ததாமே சினேகா. சரி
சரி, நம் கல்லறையை காவல் புரிவோம்.
சிக்கினார்.
அந்த தேசனை பிடிக்கச் சென்ற யூதர்கள் அவர் முன் தொட முடியாமல் தடுமாறினார்களா? அதன் பின் அவர் அனுமதியுடன் அவரை தொட முடிந்ததா? தன்னை கொடியரிடம் கையெழுத்துக் கொண்டாராம் சின்னதா?
யூதாசின் மூலம்தான் பிடிக்க முடிந்ததாமே சினேகா.
ஆமா, பணத்தாசை கொண்ட அந்த கொடியவன் அந்த பாதக செயலை புரிந்தான். ஆனால் அவன் செய்த தவறுக்காக தனக்குத்தானே தண்டனை வழங்கிக் கொண்டானே சினேதா, தண்டனை வழங்கிக் கொண்டானே.
இயேசுவை அந்த கொடிய குருக்கள் துவக்கத்திலே இருந்து கொலை செய்ய திட்டமிட்டிருந்தனர். மேலும் அவரை கொல்லும் அளவிற்கு அவர் செய்த குற்றம் என்னன்னு
எல்லாம் காய்மாகாரம் தான். அந்த தேசம் செய்த புதுமைகளையும் போதனைகளையும் பார்த்த இந்த ஜனங்கள் கடவுளால் அனுப்பப்பட்ட மெஸ்ஸியா என்று நம்பி அவர் பின்னே கூட்டம் கூட்டமாய் ஜெருசலேம் பட்டணத்தில் தெருக்களில் அழைத்துக் கொண்டு போய் தாவீது குமாரனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று புகழாற்றினார்கள். இதுதான் நமது குருக்கள் உள்ளத்தில் உறங்கிக் கிடந்த வஞ்சகம் எரிமலையாகி வெடிக்க காரணமாயிருக்கிறதா?
ஆலய குருக்களுக்கு அப்ப பிடித்த வயிற்றெரிச்சலும் காய்மாகாரமும் அவரை கொன்று புதைத்த பிறகு இன்னும் அடங்கவில்லை.
குருக்கள் தான் இப்படி என்றால் நமது கவர்னரையும் அந்த மனிதருக்கு கொலை தீர்ப்பும் கொடுத்து அந்த கல்லறையை காவலோட உத்தரவும் போட்டு நம்மை நிலையற்ற முடையராக்கிவிட்டாரே சினேகா.
அடே, பெரிய இடத்து பொல்லா பாப்பா, நமக்கு எதற்கு இந்த வம்பெல்லாம்? பகலில் பார்த்து பேசினாலும் இரவிலே அதுவும் பேசக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆகையால் நமது வேலை எதுவோ அதை செய்வோம். வாருங்கள், கலரே காவல் புரிவோம்.
அப்படியே செய்வோம் சினேகா.
அடே, சும்மா பயப்படாதீங்கப்பா. பார்க்க போனால் பேய் பிசாசுகள் கூட இங்க காணாம். சும்மா துணிந்து பேசுங்களப்பா.
நம் கவர்னத்துறை சும்மா சொல்லக்கூடாது. அவரால் ஆன மட்டும் தடுத்து பார்த்தார். அந்த குற்றமற்ற இயேசுவை நீதிமான் என்று எடுத்து காட்டினார். கொலைகார கூட்டம் பரபாசை கொண்டு வந்து இயேசுடன் நிறுத்தி இருவரை யாரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டார். கொலைகார கூட்டம் பரபாசை விடுதலை செய்யவும் சேஸ் நசரேயனை சிலுவையில் அறைந்து கொல்லும் கொல்லும் என்று கூச்சலிட்டார்.
என்னதான் இருந்தாலும் அந்த பிலாத்துறை அவர்கள் இந்த குருக்களுக்கு பயந்து விட்டார் என்றுதான் கேட்டுகிறேன்.
நம் கவர்னத்துறை இது. ஆம், நாம் குருக்கள் ஜனங்களை தூண்டிவிட்டு செசாராயனுக்கு மனு கொடுத்து பிலாத்துறை பதவியை பறித்துவிடுவதாக பயமுறுத்தி விட்டனர். செசார் என்று பெயரை கேட்டதும் ஜனங்கள் கூச்சலை கண்டதும் பிலாத்துறை கோழையாகிவிட்டார். நேதா கோழையாகிவிட்டார்.
சரியென்ன, நமக்கு எதற்கு பெரிய இடத்து பொல்லாப்பெல்லாம்? இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. நாம் நமது கடமையை செய்வதுதான் முறை. எவரேனும் வந்தால் இறுதியில் இங்குதான் வந்து சேர வேண்டும். அப்போது பார்த்துக் கொள்ளலாம் சினேகா.
இனி பேச்சை நிறுத்திவிட்டு காவலை கவனிப்போம். எல்லாரும் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ரெடியாக செய்யலாம்.
அப்படியே செய்வோம் சினேகா.
நண்பா, அங்கே சத்தம் ஒன்றுமில்லை. இரண்டு மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி கொண்டதினால் வந்த சத்தம் தான் அது. பயப்பட வேண்டிய தேவையில்லை.
ஸ்ரீனா, காவலில் மிகவும் கவனம் தேவை.
நண்பா,
அந்த நசரேனுக்கே அந்த கதி என்றால் நம்மை பற்றி சொல்ல வேண்டும்.
லோஞ்சி, அதோ அங்கே வெள்ளையாக ஒன்று தெரிகிறது. யாரோ ஆள் வருவது போல் தெரிகிறது. போய் பார்த்து விட்டு வாரு.
அப்படியே பார்த்து
ஸ்ரீனா, நண்பா,
அது ஆள் இல்லை. அந்த மரத்தடியில் ஒரு மைல்கல் வெள்ளையடிக்கப்பட்ட கல் சினதா.
ஸ்ரீனா, இனி நாம் காவலில் மிகவும் கவனம் தேவை. தவறு ஏற்பட்டு விட்டால் கொலைகாரர்கள் கொலைத்து விடுவார்களே ஸ்னேகா.
நண்பா, முத்திரை பத்திரமாக இருக்கின்றதா என்று பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கின்றது விடுவதற்கு. விடிந்தால் நமது காவல் வேலையும் முடிந்துவிடும். நாமும் தைரியமாக வீட்டுக்கு செல்லலாம் நண்பா.
ஆமா, விடிவதற்குள் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடாமல் கண்ணும் கருத்துமாக நம் காவலை புரிவோம்.
நண்பா,
நண்பா,
ஜாக்கிரதையாக பாருங்கள். ஏதாவது.
என்ன பூமி அவர் உயிர் விட்டு அன்று எப்படி இருந்ததோ இயற்கை.
ஜெய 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 வென்று கீதமுழங்க, ஜெய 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 வென்று கீதமுழங்க, ஜெய கொடி ஜெயமுடன்.
நாதன் உயிர்த்தார் அல்லேலூயா சொல்வோம். நாதன் உயிர்த்தார் அல்லேலூயா சொல்வோம். ஜோதி சொரூபன் உயிர்த்தார், எங்கள் ஜோதி சொரூபன் உயிர்த்தார், சுந்தரராஜனும் உயிர்த்தார் பணிவோம்.